வாழ்க்கையில நாம நினைக்கிறது என்னவோ அதெல்லாம் நடக்கும்னு சொல்ல முடியாது. நடக்கல, வேற ஒண்ணு நடக்குது. ஆனால் அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை தகவமைத்து கொண்டு சிறந்த விதமாக வாழ்கிற வாழ்க்கை இருக்கே, அதுதான் உயர்ந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானது கர்ணனுடைய வாழ்க்கை இருக்கு. என்னங்க அவன் வாழ்க்கை? பெத்த தாய் அவனை கவனிக்கல. பிறந்த உடனே பொட்டியில வச்சு ஆத்துல விட்டுடுறா. அவளை பெத்த அப்பன் யாரு? சூரிய பகவான். அவன் அவனை பத்தி கவலையே படலை. அப்பாவும் கவலைப்படல, அம்மாவும் கவலைப்படல. அம்மா அதோட இல்லை, வச்சு கா காப்பாத்தல. இந்த மாதிரி திருமணம் ஆகிறதுக்கு முந்தைய ஒரு குழந்தை பிறந்துட்டதேங்கிறதுக்காக பயந்துகிட்டு, அவமானத்துக்கு பயந்து பொட்டியில வச்சு விட்டுடுறான். யாரோ எடுத்து வளர்க்குறான். அவன் வளர்த்து சொல்லிடுறான், அவன் நான் வந்து உங்க அப்பா இல்லைப்பா, இந்த மாதிரி வந்தே நான் எடுத்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறான். வளர்றான். இப்போ ஒரு இடத்துல பாருங்க, ஒரு பெரிய போட்டி, will will வித்தையில போட்டி நடக்குது. யாரு வில் வித்தையில கெட்டிக்காரன் அப்படின்னு ஒரு போட்டி நடக்குது. அவன் அவனா அவன் வேலையை காட்டுறான். கடைசியில துரோணாச்சாரியார் ஒரு போட்டி வைக்கிறார். என்னன்னா, இந்த பார் இருக்கிறதுலயே யாரு இந்த மரத்துல இருக்கிற மாங்காய்கள் எல்லாத்தையும் ஒரே அம்புல பறிச்சு கொண்டு வந்து இங்க வைக்கிறானோ அவன் தான் கெட்டிக்காரன். யாரோ செய்யறான், ஒன்றும் முடியல. ஒரு மாங்காய் அடிக்குது, ரெண்டு மாங்காய் அடிக்குது. அர்ஜுனன் அம்பு விட்டான். எல்லா மாங்காய்களையும் போய் ஒன்று ஒன்றா பறிச்சு ஒரு கூடையில வச்சு கொண்டு வந்து துரோணாச்சாரியார் காலடியில வச்சு நமஸ்காரம் பண்ணுது. இவனே வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்றார் துரோணாச்சாரியார். சொல்லிட்டு கூடவே ஒன்னு சொன்னார், இவனை வெற்றி பெற யாராவது இருக்கிறீர்களான்னு கேட்டார். ஒரு ஓரத்துல கர்ணன் நிக்கிறான். அவன் சொல்றான், நான் கலந்துக்கலாமான்னு கேட்கறான். நான் இந்த போட்டியில கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறான். இப்ப அவர் என்ன கேட்கணும்? நீ யாரு என்னன்னு கேட்கணும்ல. இல்ல வா. அவர் என்ன நினைச்சாரு, நம்ம அர்ஜுனனை இவனால எப்படி வெற்றி பெற முடியும்? முடியாது இல்ல, அதனால எந்த பயலா இருந்தா நான் வாட அப்படின்ட்டு விட்டாரு. இவன் என்ன பண்ணான், அம்பு விடுறான். வந்த மாங்காய் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு போய் அது எங்கெங்க இருந்ததோ அங்கங்க கொண்டு சேர்க்குது இந்த அம்பு. சேர்த்துட்டு துரோணாச்சாரியார் காலில் வந்து வணங்கிட்டு திரும்ப வந்து அர்ஜு கர்ணனுடைய அம்பரா துணியில வந்து தங்குது. எல்லாரும் கைத்தட்டி கர்ணன் வாழ்கன்னு கத்துறான். கர்ணனை மாதிரி வெற்றியை எவனும் இல்லை. அர்ஜுனன் தோத்துட்டான், கர்ணன் தான் ஜெயிச்சான். இப்ப என்ன செய்யணும்? இந்த வெற்றியை ஏற்றுக்கணுமா இல்லையா? அவர் என்ன பண்ணார் துரோணாச்சாரியார், நீ யாருன்னு கேட்டார். இப்ப கர்ணன் கேட்டான், இதோ நான் வென்று காட்டி இருக்கிறேன், என்னோடு மல்யுத்தம் செய்ய அர்ஜுனன் வருவானான்னு கேட்கிறான். ஒண்டிக்கு ஒண்டி வரியாடா அப்படிங்கிறான். துரோணாச்சாரியாருக்கு இப்ப பிரச்சனை. இப்ப என்னடா இவன் நம்மளால முடியாதுன்னு நினைச்சதெல்லாம் இவன் செய்யறான், இன்னும் என்ன செய்வானோ? இப்ப இவனை எப்படி கட் பண்றது? ஒரு வேலை செஞ்சார். நீ யாருன்னார். நான் கர்ணன். உங்க அப்பா பேரு? அவன் தலையால் நிலத்தை உழுதான். அவமானமா போச்சு. அவனுடைய வீக் பாயிண்ட் ஏதோ அதை எடுத்து கேட்கிறார். உங்க அப்பா யாரா? போயிட்டு போகுது. அம்மாவாவது தெரியுமா? அம்மா யாரு? அநாத பயல.
அனாதை பையன்கிட்டலாம் எங்க அர்ஜுனன் சண்டை போட மாட்டான்டா. முதல்ல எப்படி போட்டான்? முதல்ல வந்து இந்த கேள்வியை நீ கேட்டிருக்கணும்ல, ஏன் கேட்கல? தோத்துருவான்னு நினைச்சு கேட்கல. இப்ப அவன் ஜெயிச்சிருவான் போல வந்துட்டு கேட்கறான். தள்ளுன அனாதை பயலுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டா போடா அப்படின்ட்டார். அவனை நீ எல்லாம் வந்து எங்க அர்ஜுனன் கூட சண்டை போட முடியாது, அவன் கிட்ட வர்றது கூட உனக்கு லாயக்கில்லை போடான்னு. அவன் நேரா வந்தான். துரியோதனன் கூப்பிட்டான். பரவாயில்லையே, இவன் நம்ம எதிரிக்கு எதிரியா இருக்கானே, அவனுக்கு அர்ஜுனனை பிடிக்காது, அர்ஜுனனை இவன் வெல்றவனா இருக்கான், அப்ப இவனை நம்ம சேர்த்துக்கலாமேன்னு பார்த்தான். கர்ணா இங்க வா அப்படின்னா வந்தான். இங்க உட்காருனான். அரியாசனத்தில் சரியாசனம் தந்தான். பக்கத்துல உட்கார். இன்று முதல் இவன் அங்க தேசத்துக்கு அரசன், சத்திரியன், எவன்டா வர்ற சண்டைக்குன்னா. அவன் அப்படிதான் வந்தான். பிறகு அவனுடைய வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு செஞ்சான். இப்ப நம்ம எங்க போனாலும் என்ன கேட்கறான்? உங்க அப்பா யாருங்கிறான், உங்க அம்மா யாருங்கிறான். இது நமக்கு அவமானமா இருக்கு, நம்மளால வாழ்க்கை நடத்த முடியுமா மேற்கொண்டு? அப்ப பாக்குறான், அவன் ஒண்ணு செஞ்சான். அவன்கிட்ட ஒரு இயற்கையான ஒரு குணம் இருந்தது. யார் எது கேட்டாலும் வாரி வழங்குகிற குணம். அவன் பிறந்து அந்த பொட்டியில வச்சு அவன் அம்மா குந்தி அனுப்பிட்டா, அது அதிரதன்கிறவன் எடுத்து, அவனுக்கு குழந்தை இல்லை, குழந்தை வேணும்னு ரொம்ப நாளா இறைவன்கிட்ட வரம் கேட்டுட்டு இருக்கான். இப்போ அந்த பொட்டியை திறந்து பார்க்கறான். நமக்கு இறைவன் ஏதோ கொடுத்துருக்கான்னு திறந்து பார்க்கறான். அழகான பிள்ளை இருக்கு, ஒளிமயமான குழந்தை இருக்கு. இப்போ பார்த்தான், அடே ஆண்டவன் நமக்காக இந்த குழந்தைய கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை எடுக்கிறான். அப்படி எடுக்கிற போது மேலே போகிற தேவர்கள் எல்லாம், கந்தர்வர்கள் எல்லாம் இவனுடைய அழகுல மயங்கி போய் இப்படி கையை நீட்டினாங்களாம். என்ன அழகுடா அப்படின்னு கையை அப்படி நீட்டினாங்களாம். கர்ணன் நினைச்சானா இவங்கெல்லாம் நம்மகிட்ட ஏதோ கேட்கறாங்கன்னு. அவன் தாய் இவனை எடுக்கிறவன் வளர்க்கறதுக்காக நகைகள், அவ பிறந்த போது இருந்த துணி, இதெல்லாம் அங்க அடையாளத்துக்கு வச்சு அனுப்பியிருக்கா. இதெல்லாம் இருக்கு. அந்த நகைகள்ல ஒன்னை எடுத்து நீட்டினான் அந்த பிறந்த குழந்தை. அப்பவே கொடுக்கிற புத்தி இருந்ததுன்னு சொல்றான். கையை நீட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிற குணம் வந்துச்சு. அப்படிப்பட்டவன் வாரி வாரி எல்லாருக்கும் வழங்கினான், எல்லாரும் கொடுத்தான். இப்போ தனக்கு ஏற்பட்ட ஒரு அவமானத்தை தன்னுடைய ஒரு நல்ல குணத்தினால் வென்று யார் பார்த்தாலும் கர்ணன் கர்ணன் என்று புகழுமாறு செய்தான். வாழ்க்கையில இனி வாழ முடியாதுன்னு நினைக்கல. அதைத்தான் வெறும் கை என்பது மூடத்தனம். என்கிட்ட என்னங்க இருக்கு, என்னால எப்படி முன்னேற முடியும்னு சொல்லி வெறுங்கையா இருக்கனேன்னு சொல்றானே, அது மூடத்தனம். விரல்கள் பத்தும் மூலதனம்னு சொன்னான். ஏண்டா பத்து விரல் இருக்கேடா, அதை வச்சு நீ பொழைக்கலாமே. விரல்கள் பத்தும் மூலதனம்னா கர்ணன் அதை எடுத்துக்கொண்டான். வாழ்க்கையில மேலான ஒரு இடத்துக்கு போயிட்டான், உயர்ந்த இடத்துக்கு போயிட்டான். வாரி வாரி எல்லாருக்கும் வழங்கி கர்ணன் மாதிரி ஒருத்தன் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிட்டான். எந்த அளவுக்கு அவருடைய கொடைத்தனம் போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவே வந்து அவனிடம் கையேந்தும்படியா வந்துட்டு எல்லாரும் கையேந்தினான், எல்லாருக்கும் அவன் கொடுத்தான். அது பத்தாது, கடைசியா அர்ஜுனன் அம்பு போடுறான். பதினேழாவது நாள் போர்ல மகாபாரதத்துல உயிர் போக மாட்டேங்குது. அர்ஜுனன் கேட்கறான், கண்ணா நான் போட்டிருக்கிற போட்டுக்கு இந்நேரம் உயிர் போயிருக்கணுமேடா, ஏன் போக மாட்டேங்குது? நேரம் செத்துருக்கணுமே, அவன் சாகலையேங்கிறான். அவன் சாக மாட்டான்டா. ஏன்? அவனுடைய தர்மம் அவனை காப்பாற்றுகிறது. தர்மம் தலை காக்கும்னு தர்மம் அவனை காப்பாத்துது. அப்ப என்னதான் செய்யறதுன்னா அவன் உயிரை எடுக்க உன்னால் முடியாது, நான் போறேன்னா. ஒரு கிழ அந்தணன் வேஷத்துல போறான். போய் அவன்கிட்ட போய் நிக்கிறான். அவன்கிட்ட போய் கண்ண பரம க கடவுள் அவன் உயிரை எடுக்கிறதுக்காக இல்லாத பொய்யெல்லாம் சொல்றான். கண்ணன் கடவுள் தானே. அவன்கிட்ட போய் என்ன சொன்னான் தெரியுமா? நான் மேருவின் இடை தவம் பூண்டேன், மேரு மலையில தவம் பண்ணிட்டு இப்பதான் வர்றேங்கிறான். இப்பதான் தேர்ல இருந்து இறங்கி வர்றான். மேருவினடை தவம் பூண்டேன், ஈண்டிய வறுமை பெருந்துயர் உழந்தேன். எனக்கு ரொம்ப வறுமையில கஷ்ட. யார் இவன்? மகாராஜா, எல்லாருக்கும் வாரி வழங்குறவன். அவன் சொல்றான், நான் வந்து வறுமை துயர்ல கஷ்டப்படுறேன். இயைந்தது ஒன்று இக்கணத்து அளிப்பாய், உன்னால என்ன முடியுமோ அதை கொடுன்னு கேட்டான். கர்ணன் சொன்னான், என்னடா அவன் உயிர் போய் இப்படி எங்க பார்த்தாலும் அடிபட்டு தேர் சக்கரத்துல ஒரு சாபம் காரணமா அப்படி கிடக்குறான். அவன்கிட்ட அவன் கேட்கறான் ஏதாவது கொடுன்னு. அப்ப அவன் சொல்றான், யார் எது கேட்டாலும் கொடுக்கிற நிலைமையில நான் வீட்டுல இருந்தேன், அப்ப நீ வரலையேடா. யாரு எது கேட்டாலும் கொடுத்தனே, அப்ப நீ வரலையே, இப்ப வந்திருக்கிறியே. ஆவியோ நிலையில் கலங்கியது. என் உயிர் உள்ள இருக்கா வெளியில இருக்கான்னு தெரியலடா, கலங்குது உயிர். இப்ப வந்து நீ கேக்குற, நான் என்னத்தை கொடுப்பேன்? இயைந்தது ஒன்று நீ குடுன்னு சொல்ற, என்ன வேணும்னு கேளு, என்கிட்ட இருந்தா கொடுக்கறேன்னா. உன்கிட்ட இருக்கிறதா நான் கேட்க போறேன். ஒன்றியபடி நின் புண்ணியம் அனைத்தும் உதவுக. நீ இது வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கிற புண்ணியத்தை எல்லாம் கொடுன்னு கேட்டான். இப்ப கர்ணன் தெரிஞ்சுக்கிட்டான், வந்திருக்கிறவன் கிழ அந்தணன் அல்ல, கர்ண பரமாத்மா வந்திருக்கான், நம்ம உயிரை எடுக்கிறதுக்காக வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு சொன்னான், டேய் என்ன வேணும்? புண் வேற யாருக்காவது புண்ணியத்தை கேட்பானா? நமக்கு புண்ணியத்தை வாங்கி நமக்கு என்ன புண்ணியம்? அவர் வச்சிருக்கிற புண்ணியத்தை நான் வாங்கி நான் என்ன பண்ண முடியும்? அவன் கேட்கறான்னா யார் புண்ணியத்தை எல்லாம் வாங்க தகுதி உடையவனோ அவன் கேட்கிறான். அப்ப கண்ணன் தான் வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் சொன்னான், இந்த பாரு, யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்க, நீ உனக்கு பூவில் வாழ் அயனும் நிகரலன் என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோன்னா. ஏண்டா புண்ணியம் உங்ககிட்ட கொடுக்கறத விட பெருசா எடுத்துக்க. கண்ண பரமாத்மாவே வந்து என்னிடம் கையேந்தினான் என்கிற பெருமை எனக்கு கிடைச்சு போச்சரா. இதை விட என்ன எனக்கு வாழ்க்கையில வேணும்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தான். ஒன்று தாரை வார்த்து கொடுன்னா மார்பிலே பாய்ந்திருந்த அம்பை பிடுங்கினா ரத்தம் வந்தது. அப்படியே புண்ணியத்தை எல்லாம் எடுத்து அவன்கிட்ட எல்லா புண்ணியங்களையும் கொடுத்தேன். செய் புண்ணியம்னு சொன்னான். செய் புண்ணியம்னா வினைத்தொகை. செய் புண்ணியம்னா நேற்று செய்த புண்ணியம், இப்போது செய்கிற புண்ணியம், இந்த புண்ணியத்தை உனக்கு கொடுப்பதால் எனக்கு வருகிற புண்ணியம் எல்லாத்தையும் சேர்த்து உனக்கு கொடுத்தேன்டான். யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்க புவியில் வாழ் அயனும் நிகரன் என்றால் புண்ணியம் இதன் பெருரோடு கொடுத்து ஒரு பெரிய வாழ்க்கையை அவன் அடைந்தான். இந்த கர்ணன் அவ்வளவு பெரிய பெருமையை பெற்றான் என்றால் அதற்கு அவன் வாழ்ந்த வாழ்க்கை தான் காரணம். நாம் எல்லோருக்கும் அது ஒரு பெரிய பாடம். என்னிடம் ஒண்ணுமில்லை, நான் அவமானத்திற்குரியவனாக இருக்கிறேன் என்றெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. உழைத்தால் கர்ணன் வந்தது போல மேலான இடத்துக்கு வர முடியும்.